அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது மழைநீர் சேகரிப்பு பற்றி பார்க்கலாம். மழைநீர் சேகரிப்பு என்பது மழை நீரை சேகரிப்ப சேகரித்து வீணாக்காமல் பாதுகாப்பது. இது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த உதவும். கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க உதவும். மழைநீர் சேமிப்பு என்பது வீட்டின் கூரைகளிலிருந்து ஓடும் நீரை, மழை நீரை குழாய்கள் வழியாக தொட்டிகளில் சேகரிப்பது ஆகும். குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கும், நீர் வளத்தை பாதுகாக்கும். மழைநீர் சேகரிப்பு முறைகள் இருக்கின்றது. வீட்டின் கூரைகளில் இருந்து விழும் மழைநீரை குழாய்கள் மூலம் சேகரித்து நிலத்தடி தொட்டிகளில் சேமித்து வைக்கலாம். தரையிலிருந்து சேகரித்தல். தரையில் ஓடும் மழைநீரை சேகரித்து நிலத்தடியில் உள்ள குட்டைகள் அல்லது குழாய்களில் சேமித்து வைக்கலாம். இது மிகவும் பயன் தரும் மழைநீர் சேகரிப்பு. அடுத்ததாக நிலத்தடி நீர். மழைநீரை நேரடியாக கிணறுகள், மழைநீரை நேரடியாக கிணறுகள் அல்லது துளை கிணறுகள் அதில் செலுத்தி நிலத்தடி நீரை அதிகரிக்க வைக்கலாம். அடுத்ததாக மழைநீர் சேமிப்பு நீர் வளத்தை பாதுகாக்கும். மழைநீர் சேமிப்பு வந்து நீர் வளத்தை பாதுகாக்கும், குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மழைநீர் சேகரிப்பு உதவும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மழைநீர் சேகரிப்பு வந்து உதவும். மழைநீர் சேகரிப்பை ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் பள்ளிகளிலும் மற்றும் பொது இடங்களிலும் செயல்படுத்துவதை நாம் பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமாக நாம் வைத்து கொள்ள வேண்டும். மழைநீர் சேமிக்கும் பழக்கத்தை நாம் வளரும் குழந்தைகளிடம் முறையாக சொல்லி வளர்க்க வேண்டும். வெறும் பாடங்களை படித்துவிட்டு பட்டங்களை பெற்றுவிட்டு அந்தந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி வேலைகளுக்கு சென்று பணம் செம சம்பாதிப்பதும், இங்கு கிடைக்காவிட்டால் எந்த நாட்டில் கிடைத்தாலும் அங்கு சென்று பெற்றவர்களையும் உடன் பிறந்தவர்களையும் பெற்றவர்களுடைய பெற்றவர்கள் அவர்களை விட குழந்தைகளை நன்கு கவனித்து கொள்வார்கள். தன் மகனுடைய குழந்தை, தன்னுடைய மகளுடைய குழந்தை என்று பாட்டி தாத்தா அவர்களை விட இவர்களை பேணி பாதுகாப்பார்கள். அவர்கள் வேலைக்கு சென்று விட்டாலும், வெளியூர் சென்று விட்டாலும், நல்லது கெட்டது எங்கு சென்று விட்டாலும், கோயில் குளங்களுக்கு சென்று விட்டாலும் குழந்தைகளை பேணி பாதுகாப்பது அந்த பெற்றவர்களுடைய பெற்றவர்களே, அதாவது தாத்தி தாத்தா பாட்டிமார்களே. நாம் அதை மறந்துவிடக்கூடாது. அக்காலத்தில் அவர்களிடம் பிரியமாக இருந்தார்கள். இக்காலத்தில் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இருக்கும் இருப்பவர்கள் பெரும்பாலும். என்ன செய்வது? அப்படி அவர்களிடம் அன்பாக இருந்து மரியா மரியாதையாக இருந்து எல்லா பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்வார்கள் குழந்தைகள். இந்த மாதிரி புது விஷயங்களை அவர்கள் மூலம் கதையாக சொல்வார்கள். தாத்தா பாட்டிமார்கள் நடந்ததை சொல்வார்கள், நடக்கப் போவதை சொல்வார்கள், நடந்து கொண்டிருப்பதை சொல்வார்கள், ஒரு உதாரணம் சொல்லி சொல்வார்கள். குழந்தைகளுடைய மனதில் பிரியமாக சொல்லும் பொழுது, உதாரணம் காட்டி சொல்லும் பொழுது, ஓய்வு நேரத்தில் சொல்லும் பொழுது அவர்களுடைய மனதில் அது பதிந்துவிடும். இப்பொழுது பெற்றோர்கள் அதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை, நேரம் இல்லை. இருந்தாலும் ஆளுக்கு ஒரு அலைபேசியை வைத்து கொண்டு உரையாடுவதும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுப்பதும், இந்த மாதிரி காலத்தை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுடைய பொது விஷயங்களை அறிவுறுத்தி அந்த நலனில் அக்கறை காட்டுவதில்லை. அவர்கள் படித்துவிட்டு ஏதோ வேலைக்கு வந்துவிட்டு திருமணம் செய்து கொண்டு விட்டால் போதும் என்று இருக்கிறார்கள். இது முற்றிலும் நல்லது இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அதாவது பொதுவான முக்கிய சமாச்சாரங்களை நாம் குழந்தைகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். குழந்தைகள் அதை நன்றாக புரிந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும். எதிர்காலத்தில் நாம் சிறப்பது மட்டுமல்லாமல் குழந்தைகளும் சிறந்து வாழ வேண்டும். நன்றி.